புதுச்சேரி வம்பாக்கீரப்பாளையம் மீனவ கிராம பகுதியில் உள்ள கடற்கரையை ஒட்டி அமைக்கப்பட்டுள்ள தனியாருக்கு சொந்தமான பாண்டி மெரினா பொழுதுபோக்கு மையத்தை விரிவுபடுத்திட சதுப்பு நில காடுகள் மற்றும் மீனவ பகுதி நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 300க்கும் மேற்பட்டோர் 3 மணி நேரமாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி வம்பாக்கீரப்பாளையம் மீனவ பகுதியில் உள்ள கடற்கரையோரம் தனியார் சார்பில் பாண்டி மெரினா என்ற பெயரில் உணவுக் கூடங்கள், பொழுதுபோக்கு அம்சங்கள் உள்ளிட்டவை அடங்கிய பொழுதுபோக்கு மையம் அமைந்துள்ளது. தற்பொழுது இந்த மையத்தை விரிவுபடுத்திட அரசு அனுமதி அளித்து இடத்தை மீறி சதுப்பு நில காடுகள் மற்றும் மாங்குரோவ் காடுகள், மீனவ கிராம மக்களுக்கான இடங்களை அந்த தனியார் மையம் ஆக்கிரமித்து வருகிறது. இதன் காரணமாக அப்பகுதியில் உள்ள மீனவர்கள் தங்களது படகு மற்றும் வலைகளை அமைப்பதற்கு இடம் இல்லாமல் உள்ளது. மேலும் தனியார் சார்பில் இயக்கப்படும் படகு சவாரியால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி மதுபான கூடங்கள், ஆபாச நடனங்கள் உள்ளிட்ட கலாச்சார சீர்கேடும் நடைபெறுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தனியார் பொழுதுபோக்கு மையம் அரசு நிர்ணயித்த இடத்தை விட அதிக இடம் ஆக்கிரமிப்பதை எதிர்த்தும் அப்பகுதி மக்கள் 300க்கும் மேற்பட்டோர் சோனாம்பாளையம் 4 முனை சந்திப்பில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் 3 மணி நேரமாக நடந்த மறியலால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதன் காரணமாக போலீசாருக்கும் மறியலில் ஈடுபட்ட மீனவர்களுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் மற்றும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து வாகன ஓட்டிகள் போராட்டக்காரர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் வீராம்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த மீனவ இளைஞர்கள் திடீரென்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை தாக்கினர். இதனால் இருவருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அங்கு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே போலீசார் அங்கிருந்த இளைஞர்களை விரட்டி அடித்தனர். இந்நிலையில் சோமசேகர் அப்பாராவ் கொட்டாரு மற்றும் வட்டாட்சியர் பிருத்திவி, காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா மற்றும் மீன்வளத்துறை இயக்குநர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதனை அடுத்து துறை அதிகாரிகளை அழைத்து மீனவர்களின் கோரிக்கைகளான ஆக்கிரமிப்பு உட்பட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து ஆலோசனை செய்து நடவடிக்கை எடுப்பதாகவும், கூட்டத்திற்கு மீனவ பஞ்சாயத்துதாரும் கலந்து கொண்டு தங்களது குறைகளை தெரிவிக்கலாம் என்றும், குறைகள் அனைத்தும் சரி செய்யப்படும் என்றும், ஏதேனும் அத்துமீறி நடந்திருந்தால் கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்ததின் பேரில் சாலை மறியலில் ஈடுபட்ட மீனவ மக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
வணக்கம் வணக்கம் சார்.
இப்போ பிஜேபி வந்துட்டாங்க. அவன் பண்ணாத அநியாயமே கிடையாது. 32 கடை தான், 32 ஷாப், அதான் 32. ஆனால் அவன் என்ன பண்ணுறான், எக்ஸ்ட்ரா 55 கடை வந்து கட்டி அவன் சம்பாதிக்கிறான். இவன் சம்பாதிக்கிறான். இவன் வந்து
அப்ப இவ்வளவு பெரிய ஊர் மக்களே ஒரு பிரச்சனை உண்டாக்குறாங்கன்னா அவங்க குற்றவாளியா இல்லைங்களா?
கொஞ்சம் இரு.
குற்றவாளியா இல்லையா?
கொஞ்சம் இரு. சார், இப்போ வந்து இந்த அங்கே வந்து ஃபென்சிங் அவுத்துட்டு நேற்று புல்டோசர் வச்சு எல்லாத்தையும் சீர் பண்ணுறாரு. அப்போ சீர் பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 மீட்டர் தான் ஆறு இருக்கும். அந்த ஆற்றில் கொண்டு வந்து ஜெட்டி கட்டிடுவார். அவர் ஒரு 5